உங்களுடைய கல்யாணமே ஒரு பாட்டாகவே ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், பாட்டு தான்.
ஆ
இவங்களுக்கு முதல்ல என்னோட பாடுறதுக்கு என்னோட இசைத்துறையில் எல்லாரையும் கூப்பிட்டேன், யாருமே வரல.
சரிங்கண்ணே. கச்சேரிக்கா இல்லை?
இல்லை, பாடுறதுக்கே வரல.
அதுக்கு வந்து என்னுடைய சீனியர்ஸ், ஜூனியர்ஸ் அண்ட் கூட படிக்கிறவங்க எல்லார்ட்டையும் கேட்குறாரு, என்கிட்ட மட்டும் கேட்கல.
ஆ ஆ
ஏன்னா இவங்களுடைய நடை, உடை, பாவனைகள், மொழி, கலாச்சாரம், பண்பாடு எல்லாமே வித்தியாசம் இல்லை. வடநாடு தென்னாடு, அப்புறம் எப்படி நாடுன்னு நான் கேட்க முடியும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். பாட முடியுமா முடியாதுன்ற ஒரு சந்தேகத்தில்.
ஆ ஆ ஆ அப்படி அதனால கேட்கல நான்.
சந்தேகம்.
சரிங்கண்ணா.
ஆனால் அது அதுவே உங்களுக்கு கோபம் ஆயிடுச்சு.
ஓ,
கோவம் வந்து நான் போய் ஒருத்தர் சண்டை போட்டேன். என்ன சார் எல்லார்ட்டையும் கேட்டீங்க, என்கிட்ட மட்டும் விட்டுட்டீங்க, நான் என்ன பா என்னை பார்த்தா பாடுற மாதிரி தெரியல அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டேன்.
அப்போ ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தேன், எப்படி பாடுறாங்க அப்படின்னு.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா
மண்ணை நம்பி ஏலேலங்கடி மரம் இருக்க, மரத்தை நம்பி ஏலேலங்கடி கிளை இருக்க, கிளைய நம்பி ஏலேலங்கடி இலை இருக்க, இலைய நம்பி ஏலேலங்கடி பூவிருக்க.
தாம் தருகிடம் இல்லல்லோ, தாம் தருகிடம் இல்லல்லோ. மண்ணை நம்பி மரம் இருக்கு, மரத்தை நம்பி கிளை இருக்கு, கிளை நம்பி இலை இருக்கு, இலை நம்பி பூ இருக்கு, பூ நம்பி பிஞ்சு இருக்கு, பிஞ்சை நம்பி காய் இருக்கு, கானியை நம்பி கனி இருக்கு, கனியை நம்பி நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்கேன்.
அப்படின்னு.
முதல் பாட்டே அப்படி.
முதல்லயே அப்படி சொல்லிட்டேன்.